Hello friends, welcome to Happy Traditional. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான குழம்பு செய்ய போகிறோம். சேனைக்கிழங்கு நிலக்கடலை இது ரெண்டும் போட்டு நம்ம ஒரு குழம்பு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு நம்ம இப்போது பார்க்கலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ சேனைக்கிழங்குலாம் நம்ம நீட்டாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்கு நம்ம வேண்டிய எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம் ஐட்டம் எல்லாம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம அரைச்சிக்கலாம். மசாலா பார்த்தீங்கன்னா சீரகம் ஒரு டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், மிளகு கால் டீஸ்பூன், தேங்காய் ஒரு நாலு சில்லு அளவு தேங்காய் எடுத்து கட் பண்ணிட்டு அதை சேர்த்துருக்கோம். சின்ன வெங்காயம் ஆறு, பூண்டு ஒரு ஆறு பல், கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா நைஸாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி போட்டு நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம். அரைச்சி எடுத்துட்டு இதை நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ நம்ம ஒரு வாணலி வச்சுருக்கோம். அதில் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நாலு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு இப்போ இதில் நம்ம கடுகு ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு சின்ன சைஸில் உள்ள பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப பெருசாக வேண்டாம், சின்ன வெங்காயம், சின்னதாக பெரிய வெங்காயம். இது கூட நம்ம கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இந்த வாசனைக்காக, இந்த குழம்பு வாசனையாக இருக்கிறதுக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெந்தயம் சேர்த்துருக்கோம். இது ரெண்டும் நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஒரு தக்காளி கட் பண்ணிட்டு அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி வெங்காயம்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கி வரும்போது தான் நம்ம குழம்பு ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ நம்ம இது கூட நம்ம கட் பண்ணியிருக்கோம் இல்லையா சேனக்கிழங்கு, தோலெல்லாம் நல்லா, அது தோல் கொஞ்சம் பட்டை பட்டையாக இருக்கும். அதனால அந்த தோலெல்லாம் நல்லா சீவிட்டு நம்ம வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ கிழங்கு சேர்த்தாச்சு. இது கூட ஒரு கப் வேர்க்கடலை நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கோம். ஒரு கப் வேர்க்கடலை வேக வச்சு எடுத்த கடலையை நம்ம இது கூட சேர்த்துருக்கோம். ஏன்னா அந்த கிழங்கு சீக்கிரம் வெந்துடும். அது கூட கடலை வேகிறதுக்கு லேட் ஆச்சுன்னா நர நரன்னு இருக்கும். அதனால வேக வச்சு கடலையை எடுத்து இது கூட சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொருளையும் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் மூணு டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், காஷ்மீரி தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து நம்ம இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி கிளறி விடலாம். நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம இதுக்கு இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, ஃபர்ஸ்டே நம்ம வந்து மசாலா அரைச்சோம்ல, அந்த அரைச்ச மசாலாவை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நம்ம வந்து கலந்து விடலாம். அந்த ஜார்லேருந்து அப்படியே தண்ணியை கொஞ்சம் சேர்த்தாச்சு.
நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம உப்பு காரமெல்லாம் கூட பார்த்துக்கலாம். நம்ம தே தேவைப்பட்டால் இன்னும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட புளி, ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு நம்ம புளி ஊற வச்சிருந்தோம், அதையும் கரைச்சிட்டு அந்த புளி தண்ணியை இது கூட சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தேவையான அளவு நம்ம தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம புளி தண்ணியும் ஏற்கனவே அந்த ஜாரெல்லாம் ஜார்லேருந்து அலசி போட்ட தண்ணி எல்லாமே நமக்கு சரியாக இருக்குது. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஆகணும். பாருங்கள், இப்போ நமக்கு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம் இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா. ஏன்னா அந்த காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும். நம்ம நிலக்கடலையும் வேக வச்சு தான் எடுத்திருக்கோம், அதனால சீக்கிரமாக வெந்துடும். பாருங்க, குழம்பு நல்லா சேர்ந்த மாதிரி அருமையாக வந்துருச்சு. பாருங்க, நல்லா குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த குழம்புக்கு பார்த்தீங்கன்னா சைட் டிஷ்ஷாக நம்ம அப்பளம் கூட பொரிச்சிட்டு சாப்பிட்டுக்கலாம். சில பேர் சுட்டு சாப்பிட்டா லைக் பண்ணுவாங்க அப்பளம். எங்கள் வீட்டில் சுட்டு கூட சாப்பிடுவோம், ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம கீரை வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் கூட நம்ம பொரியல் பண்ணிவிட்டு சைட் டிஷ்ஷாக சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த நிலக்கடலை சேனைக்கிழங்கு குழம்பு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் நம்ம Happy Traditional சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.